Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் முதலாம் தேதி மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தமிழ் தேசிய கட்சிகளின் மேதின நிகழ்வுகள் ஜாலில். தமிழ் தேசிய கட்சிகளின் மேதின பேரணிகளும் கூட்டங்களும் இன்று இடம்பெற உள்ளன என்று தெரிய வருகின்றது. இதன்படி இலங்கை தமிழரசுக் கட்சியின் மேதின கூட்டம் யாழ்ப்பாணம் வீரசிங்கம் மண்டபத்தில் இன்று காலை ஒன்பது மணிக்கு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானத்தின் தலைமையில் இடம்பெறவுள்ளது. அத்துடன் தமிழ் தேசிய பேரவையினரின் மேதின கூட்டம் யாழ்ப்பாணம் இளங்கலைஞர் மன்றத்தில் மாலை மூன்று மணியளவில் இடம்பெறவுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அத்துமீறிய மீன்பிடி கட்டுப்படுத்தப்படும், அமைச்சர் சந்திரசேகர் வாக்குறுதி. இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபடுவதை தடுப்பதற்கு சகல முயற்சிகளும் முன்னெடுக்கப்படும் என்று அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் நெடுந்தீவில் நேற்று நடத்திய மக்கள் சந்திப்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இந்திய மீனவர்களின் அத்துமீறிய மீன்பிடியை கட்டுப்படுத்த போதியளவு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. இதற்கான பொறிமுறைகள் தயாரிக்கப்பட்டுள்ளன. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அத்துமீறிய மீன்பிடிக்கு எதிரான நடவடிக்கைகள் எடுக்கும். எமது மீனவர்களின் வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்துவதில் நாங்கள் அக்கறையுடன் உள்ளோம். இது தொடர்பில் கடற்படையினருக்கும் உரிய ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, எரிவாயு விலை மாற்றமில்லை, லாப்ஸ் எரிவாயு விலையில் எந்த மாற்றமும் இல்லை என்று லாப்ஸ் நிறுவனம் அறிவித்துள்ளது. இதன்படி பன்னெண்டு புள்ளி ஐந்து கிலோகிராம் நிறையுடைய லாப்ஸ் எரிவாயு சிலிண்டரின் விலை நாலாயிரத்தி நூறு ரூபாவாகவும், ஐந்து கிலோகிராம் நிறையுடைய லாப்ஸ் எரிவாயு சிலிண்டரின் விலை ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாயாகவும் பேணப்படும் என்று மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பிள்ளையான் வாய் திறந்தால் பலருக்கு சிறைதான் கதி, டில்வின் சில்வா எச்சரிக்கை. பிள்ளையான் வாய் திறக்க ஆரம்பித்தால் பலர் சிறைக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்படும். இதனால் ஆட்சியை கவிழ்ப்பதற்கு தற்போது முயற்சிக்கின்றனர் என்று ஜேவிபியின் செயலாளர் டில்வின் சில்வா திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, பேராசிரியர் ஒருவரை கடத்தி காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவம் தொடர்பிலேயே பிள்ளையான் கைது செய்யப்பட்டுள்ளார். பிள்ளையான் செய்த குற்றம் அது மட்டுமல்ல, அவர் பல குற்றங்களை செய்துள்ளார். புலிகள் அமைப்பில் இருந்த காலத்திலும் குற்றங்களை இழைத்துள்ளார். புலிகள் அமைப்பிலிருந்து வெளியேறிய பின்னர் ராஜபக்சக்களின் ஒப்பந்தத்தின் பிரகாரம் பல குற்றங்களை பிள்ளையான் செய்துள்ளார். எனவே அவர் கைது செய்யப்பட்டுள்ளதால் ராஜபக்சக்கள், ரணில் ஆகியோர் பீதியில் உள்ளனர். அவர்களின் கதைகள் பிள்ளையானுக்கு தெரியும். எனவே பிள்ளையான் வாய் திறக்க ஆரம்பித்தால் சிக்கல் வரும் என்பதும் அவர்களுக்கு புரியும். பிள்ளையான் தொண்ணூறு நாள்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். தமக்கு தெரிந்தவற்றை கூறுவதற்கு பிள்ளையானுக்கு வாய்ப்புள்ளது. அதேபோல விசாரிப்பதற்கு அதிகாரிகளுக்கும் போதிய அவகாசம் உள்ளது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தெல்லிப்பளை ஆதார மருத்துவமனையில் நிர்வாக சீர்குலைவை எதிர்த்து மருத்துவர்கள் நாளை போராட்டம். யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை ஆதார மருத்துவமனையில் மருத்துவர்கள் மற்றும் தாதியர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறு வலியுறுத்தியும் மருத்துவமனையில் நிலவும் நிர்வாக சீர்குலைவை கண்டித்தும் நாளை காலை எட்டு மணி முதல் நாளை மறுதினம் காலை எட்டு மணி வரை தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடுவதற்கு அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தீர்மானித்துள்ளது. இது தொடர்பில் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினர் தெரிவித்துள்ளதாவது, ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி இரவு தெல்லிப்பளை ஆதார ஆதார மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவில் தனிநபர் ஒருவர் அத்துமீறி நுழைந்து மருத்துவர்களுக்கும் தாதியர்களுக்கும் ஊழியர்களுக்கும் உயிர் அச்சுறுத்தல் விடுத்திருந்தார். அந்த நபருக்கு எதிராக இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அத்துடன் மருத்துவ நிபுணர்களின் ஒருமித்த சேவையை நோயாளர்களுக்கு வழங்க இயலாத வகையில் புறச்சூழ்நிலைகளை உருவாக்கும் செயற்பாடுகளும் நிபுணர்களால் முன்மொழியப்படும் சிகிச்சை திட்டங்களை உரிய தரப்புகளுடன் கலந்துரையாடாமல் எதேச்சதிகாரமாக நிராகரிக்கும் செயற்பாட்டிலும் மருத்துவமனை நிர்வாகம் ஈடுபட்டு வருகின்றது. அத்துடன் புற்றுநோய் சிகிச்சை மற்றும் மனநல சிகிச்சை பிரிவுகளை திறம்பட நிர்வகிக்க தவறியமை, மருத்துவமனையின் அபிவிருத்தியில் பங்காற்றக்கூடிய முக்கியமான நிர்வாக கூட்டங்களில் நீண்ட காலமாக பங்கேற்காமை, பொறுப்புகள் வகிப்பதிலிருந்து விலகியுள்ளமை, நோயாளர் சங்க சேமிப்பு நிதியை நோயாளர்களின் மருத்துவ தேவைகளுக்காக பயன்படுத்த தவறியமை, புற்றுநோயாளர்களின் நன்மைக்காக யாழ் பல்கலைக்கழக மருத்துவபீடம் முன்மொழிந்த திட்டங்களில் தடைகள் ஏற்படுத்தியமை ஆகிய குற்றச்சாட்டுகளும் மருத்துவமனை நிர்வாகத்துக்கு எதிராக காணப்படுகின்றன. எனவே இந்த பிரச்சனைகள் அனைத்தையும் நிவர்த்தி செய்து தெல்லிப்பளை ஆதார மருத்துவமனையை மிகச்சிறந்த மருத்துவமனையாக மாற்ற வேண்டும் என்ற வலியுறுத்தல்களை முன்வைத்து இந்த தொழிற்சங்க போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளோம் என்றனர் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக முப்பத்தி மூன்று வேட்பாளர்கள் முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பது ஆதரவாளர்கள் கைது. எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பாக மொத்தம் முப்பத்தி மூன்று வேட்பாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மார்ச் மூன்றாம் தேதி முதல் நேற்று காலை வரை சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக இது தொடர்பில் விடுத்த அறிக்கையில் போலீசார் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதற்கிடையில் சம்பந்தப்பட்ட காலகட்டத்தில் முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பது கட்சி ஆதரவாளர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இந்தியா பாகிஸ்தான் இடையே எந்நேரமும் யுத்தம் மூளலாம். இந்தியா பாகிஸ்தான் இடையே எந்த நேரத்திலும் யுத்தம் மூளும் அபாயம் காணப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அடுத்த இருபத்தி நாலு மணி முதல் முப்பத்தி ஆறு மணி நேரத்துக்குள் இந்தியா இராணுவத்து தாக்குதலை நடத்த திட்டமிட்டுள்ளதாக தங்கள் உளவுத்துறை எச்சரித்துள்ளதாக பாகிஸ்தானின் தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் அத்தாவுல்லா தரார் தெரிவித்துள்ளார். ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி பஹல்காமில் பயங்கரவாதிகளால் இருபத்தி ஆறு பேர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டதிலிருந்து இந்தியா பாகிஸ்தானிடையே பதற்றங்கள் அதிகரித்து வருகின்றன. இராணுவ தளபதிகளுடன் ஆலோசனை நடத்திய இந்திய பிரதமர் மோடி பதிலடி கொடுக்க இராணுவத்துக்கு முழு சுதந்திரம் வழங்கியுள்ளதாக இந்திய அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையிலேயே அடுத்த இருபத்தி நாலு மணி முதல் முப்பத்தி ஆறு மணி நேரத்துக்குள் இந்திய இராணுவ தாக்குதலை நடத்த திட்டமிட்டுள்ளதாக தங்கள் உளவுத்துறை எச்சரித்துள்ளதாக பாகிஸ்தானின் தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் அதாவுல்லா தரார் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகள் சரியான முறையில் நிறைவேற்றப்படும், ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகளுடன் ஜனாதிபதி தெரிவிப்பு. மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகள் சரியான முறையில் நிறைவேற்றப்படும் என ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகளிடம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்துள்ளார். இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகளுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையில் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றது. இதன்போது இலங்கை பொருளாதார ரீதியில் சரிவடைவதற்கு கடந்த ஆட்சியாளர்களின் அரசியல் முறைமையும் வீண் விரயமும் மோசடியுமே காரணமாக அமைந்திருந்தது என குறிப்பிட்ட ஜனாதிபதி, இப்போது நாடு மீண்டும் சரியான நிர்வாகத்தை கொண்டதாக மாற்றப்பட்டு வருவதாகவும் அதற்கு சிறிது கால அவகாசம் அவசியம் என்பதையும் வலியுறுத்தினார். அத்துடன் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகள் சரியான முறையில் நிறைவேற்றப்படும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகிறது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தேர்தலை முன்னிட்டு பல்கலைக்கழக மாணவர்களுக்கு மூன்று நாள்கள் விடுமுறை. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு நாட்டில் உள்ள அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் கல்வி கற்கும் அனைத்து மாணவர்களுக்கும் மூன்று நாள்கள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஐந்தாம், ஆறாம், ஏழாம் தேதிகளில் அனைத்து பல்கலைக்கழகங்கள், வளாகங்கள் மற்றும் நிறுவனங்களில் பயிலும் இளமானி மற்றும் பட்ட மேற்கல்வி மாணவர்களுக்கு உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு விடுமுறை வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் பேராசிரியர் கபில செனவிரத்ன தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகிறது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பெட்ரோல், மண்ணெண்ணெய், டீசல் விலைகள் குறைப்பு. பெட்ரோல், மண்ணெண்ணெய், டீசல் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளதாக பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது. பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்தின்படி நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருளின் விலையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதற்கமைய இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாயாக இருந்த ஒக்டைன் தொண்ணூற்றி ரெண்டு ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை ஆறு ரூபாயினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை இருநூற்றி தொண்ணூற்றி மூன்று ரூபாய் ஆகும். முன்னூற்றி அறுபத்தோரு ரூபாயாக இருந்த ஒக்டைன் தொண்ணூற்றஞ்சு ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை இருபது ரூபாயினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை முன்னூற்றி நாற்பத்தொரு ரூபாய் ஆகும். இதேவேளை இருநூற்றி எண்பத்தி ஆறு ரூபாயாக இருந்த ஓட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை பன்னெண்டு ரூபாயினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை இருநூற்றி எழுபத்தி நாலு ரூபாயாகும்.
இதேவேளை முன்னூற்றி முப்பத்தொரு ரூபாயாக இருந்த சூப்பர் டீசல் ஒன்றின் விலை ஆறு ரூபாயினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை முன்னூற்றி இருபத்தஞ்சு ரூபாயாகும். மேலும் மண்ணெண்ணெய் ஐந்து ரூபாயினால் குறைக்கப்பட்டு நூற்றி எழுபத்தெட்டு ரூபாயாகவும் விற்பனை செய்யப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக ஜிஎஸ்பி பிளஸ் மீளாய்வு சாதகமான முறையில் பரிசீலிக்கப்படும், ஐரோப்பிய ஒன்றியத்தின் தெற்காசிய பிராந்திய தலைவர் சார்ல்ஸ் வைட்லி தெரிவிப்பு. மீளாய்வு தொடர்பில் சாதகமான முறையில் பரிசீலிப்பதாக ஐரோப்பிய ஒன்றியத்தின் தெற்காசிய பிராந்தியத்துக்கான தலைவர் சார்ல்ஸ் வைட்லி தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகளுக்கும் ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்கவுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் இலங்கைக்கும் இடையிலான நீண்டகால நட்புறவு வர்த்தக ரீதியான பல வெற்றிகளை அடைய உதவியுள்ளது என்றும் தொடர்ந்தும் வர்த்தக வெற்றிகளை அடைய இலங்கைக்கு ஆதரவளிக்க தயாராக இருப்பதாகவும் சார்ல்ஸ் வைட்லி தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகையை வழங்க கருத்தில் கொள்ளப்படும் அளவுகோல்கள் தற்போதைய அரசாங்கத்தின் கொள்கைகளுடன் ஒத்துப்போகின்றன என்றும் சார்ல்ஸ் வைட்லி குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மின் கட்டணத்தை உயர்த்தாவிட்டால் ஐஎம்எஃப்பின் அடுத்த கட்ட நிதி இலங்கைக்கு கிடையாது. மின் கட்டணத்தை அதிகரித்தால் மட்டுமே அடுத்த கட்ட நிதியை வழங்குவோம் என சர்வதேச நாணய நிதியம் அரசுக்கு தெரிவித்துள்ளதாக கூறியிருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா இந்த உண்மையை அரசாங்கம் மறைத்துவிட்டதாகவும் கூறியுள்ளார். இதுகுறித்து மேலும் கருத்து தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா, அரசாங்கம் சர்வதேச நாணயத்துடன் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருவதாகவும் இலங்கை அடுத்த தொகையை பெறும் என்றும் கூறியது. இருப்பினும் மின்சார கட்டணம் அதிகரித்தால் மட்டுமே அடுத்த கட்ட கட்டணத்தை வழங்குவதாக ஐஎம்எஃப் இப்போது கூறியுள்ளது. மின் கட்டணம் அதிகரிக்கப்படாவிட்டால் நிதி வழங்க மாட்டோம் என்று ஐஎம்எஃப் கூறியுள்ளதாக அரசாங்கம் வெளிப்படுத்தியதா? இது குறித்து தகவல் தெரிவிக்கப்பட்டதா? அவர்கள் இதை வெளிப்படுத்தவில்லை. அவர்கள் எல்லாவற்றையும் மறைத்து பேச்சுவார்த்தைகள் நடத்துகின்றார்கள் என்று அவர் கூறினார். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க சர்வதேச நாணயத்துடன் தொடர மாட்டோம் என்று அறிவித்ததாகவும் எந்த ஒரு நாடும் சர்வதேச நாணயத்தால் பயனடைந்துள்ளதா என்று கேள்வி எழுப்பியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் டி சில்வா தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்காமல் இலங்கைக்கு ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகை வழங்கக்கூடாது. மீறி வழங்கப்படுமாக இருந்தால் ஜிஎஸ்பி பிளஸ் நிபந்தனை கேலி கூத்தாகும். பயங்கரவாத தடைச்சட்டத்தை பழிவாங்க அரசாங்கம் பயன்படுத்துகின்றது. பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்க இதுவே தருணம், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவிப்பு. பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்கும் வரை இலங்கைக்கு ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகையை வழங்கக்கூடாது என கூறியிருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்காமல் ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகை வழங்குவது ஜிஎஸ்பி பிளஸ் பெறுவதற்கான நிபந்தனைகளை கேலிக்குரியதாக மாற்றும் எனவும் தெரிவித்துள்ளார். ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகைக்கான ஐரோப்பிய ஒன்றியத்தின் நிபுணர் குழு ஜனாதிபதியுடனான சந்திப்பை நிறைவு செய்திருக்கும் நிலையில் அது குறித்து கேட்டபோதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், ராஜபக்ச ஆட்சி காலத்தில் பயங்கரவாத தடைச்சட்டத்தை மற்றும் ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகையை வழங்குவதற்கான நிபந்தனைகளில் கணிசமான விடயங்களை அரசு நடைமுறைப்படுத்தவில்லை என்றும், பயங்கரவாத தடை சட்டம் சர்வதேச மனித உரிமை நியமனங்களை மீறும் வகையிலான சட்டங்கள் உள்ள நாட்டுக்கு வழங்க முடியாது என்ற அடிப்படையில் வரிச்சலுகை நிறுத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டில் ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் சர்வ சர்வதேச சட்ட நியமனங்களுக்கு அமைவாக புதிய சட்டத்தை கொண்டு வருவதாக வாக்குறுதி வழங்கியதன் அடிப்படையிலேயே இடைக்காலமாக ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகை வழங்கப்பட்டது. இவ்வாறான நிலையில் இரு அரசாங்கங்கள் வந்து போயுள்ளன. ஆனால் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படவில்லை. இரண்டாயிரத்தி பதினஞ்சில் பயங்கரவாத தடை சட்டம் அமலில் இருந்தாலும் புதிய சட்டத்தை உருவாக்கும் வரை அதனை அமல்படுத்த மாட்டோம் என்ற அடிப்படையில் வரிச்சலுகைகள் வழங்கப்பட்டது. ஆனால் இன்றுள்ள அரசாங்கம் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதாகவும் அதற்கு பதிலாக புதிய சட்டம் இயற்றப்படாது என வாக்குறுதியளித்த போதும் அந்த வாக்குறுதியிலிருந்து பின்வாங்கியதுடன் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கும் வரை அதனை அமுல்படுத்துவோம் என கூறுவதுடன் தமக்கு எதிரான அரசியல் தரப்புகளை பழிவாங்குவதற்காக பயங்கரவாத தடை சட்டத்தை அரசாங்கம் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றது. ஆகவே பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படாமல் ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகை நீடிக்கப்படுமாக இருந்தால் அது ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகை பெறுவதற்கான நிபந்தனைகளை கேலி கூத்தாக மாற்றும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வர்த்தக நிலையத்தில் வாக்காளர் அட்டைகள் என்பிபி வேட்பாளரின் சகோதரனும் தபால் ஊழியர் ஒருவரும் கைது. வவுனியா பூந்தோட்டம் பகுதியில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்றில் பெருமளவு வாக்காளர் அட்டைகள் மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் வேட்பாளர் ஒருவரின் சகோதரனும் தபால் ஊழியர் ஒருவரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று முன்தினம் பூந்தோட்டம் பகுதியில் உள்ள பலசரக்கு வியாபார நிலையம் ஒன்றில் ஒரு தொகை உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்குரிய வாக்காளர் அட்டைகள் இருப்பதாக தேர்தல் திணைக்களத்திற்கு முறைப்பாடு வழங்கப்பட்டுள்ளது. முறைப்பாட்டின் அடிப்படையில் சம்பவ இடத்துக்கு சென்ற அதிகாரிகள் மற்றும் போலீஸ் விசாரணைகளை முன்னெடுத்ததுடன் அங்கிருந்து ஒரு தொகை வாக்காளர் அட்டையினை மீட்டுள்ளதுடன் அதனை வைத்திருந்த குற்றச்சாட்டில் வேட்பாளர் ஒருவரின் சகோதரனான வர்த்தக நிலைய உரிமையாளரும் அப்பகுதி தபால் ஊழியரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதான வர்த்தக நிலைய உரிமையாளரின் சகோதரன் தேசிய மக்கள் சக்தி சார்பில் உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிடுகின்றமை குறிப்பிடத்தக்கது. சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட நிலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகிறது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.